بسم الله الرحمن الرحيم.
ஒரு குணத்தை மாற்ற முடியுமா? பரவலாகவே என்ன அப்படின்னா குணத்தை மாற்ற முடியாது, அவருடைய பிறவி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி கருத்து தான் சமுதாயத்தில் இருக்குது. குணமெல்லாம் மாறாது, ஒருத்தர் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் இருப்பாங்க. ஒருத்தர் கோபப்படுறவராக இருக்கிறாரா, அவர் கோவப்பட்ட நிலை தான் இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோபமா அப்படி தான் இருப்பாங்க. கடுகடுப்பா அப்படியே தான் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஞ்சத்தனமா அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி பலவேறு குணங்கள் பார்த்தீங்கன்னா கேலி செய்கிறது, மற்றவங்கள பார்த்து கேலி செய்கிறது ஒரு கேரக்டராக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அந்த கேரக்டர் வந்து மாற்ற மாட்டாங்க, மாற மாட்டாங்க. பிடிவாத போக்கூட ஒருத்தர் இருக்கிறாரா, அவர் பிடிவாத போக்கில் மாற்ற மாட்டாங்க, மாற மாட்டாங்க, மாறாது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை ஒருத்தர் போகும்போது ரோட்டில் எச்ச துப்புற பழக்கம் இருக்குன்னு வைங்க, அது அவருடைய குணமாகவே இருக்குது. அவர் மாறுவாரானா மாற மாட்டார். அவதூறு பிடி அவதூறு மற்றவங்களாம் அவதூறு சொல்கிறது, அந்த மாதிரி வந்து எதுக்கு எடுத்தாலும் சண்டை தர்க்கம் பண்ணுறது, இது எல்லாமே எடுத்துக்கிட்டு ஒரு கேரக்டர் மாறுமா? மாறாது. இப்படிங்க பரவலாக பிறவி குணம் மாறாது இப்படிங்கிற விஷயந்தான் வந்து பரவலாகவே சமுதாயத்தில் அறியப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் உண்மையும் இருக்குது, இதில் ஒரு பகுதி வந்து தவறானதாகவும் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் அப்துல்லா அவங்ககிட்ட வந்து உக்காந்துருந்தோம், அப்போது ஒரு மனிதரை பற்றியும் அவருடைய குணங்களை பற்றியும் நினைவு கூர்ந்தார்கள். ஒரு மனுஷனை பற்றி பேசுகிறாங்க, அந்த மனிதருடைய குணநலன்களை பற்றி பேசப்படுது. அப்போ குணநலன்கள் மாறுமா அப்படிங்கிற விஷயம் அங்கே கேட்கப்படும் போது அப்போ அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் அவங்க சொல்கிறாங்க, அவரின் தலையை துண்டித்து விட்டு அதை திரும்ப பழைய நிலைக்கு உங்களால் கொண்டு வர முடியுமா என்று கேட்டாங்க. தலையை துண்டிச்சிட்டு அதை பழைய நிலை கொண்டு வர முடியுமான்னு கேட்கும்போது அப்போ அங்கிருந்த தோழர்கள் என்ன சொன்னாங்கன்னா முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ அதே மாதிரி கேட்குறாங்க, அவருடைய கையை அப்படின்னு கேட்குறாங்க. கையை துண்டிச்சிட்டு பழையபடி கொண்டு வர முடியுமான்னு கேட்கும்போது முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை கேட்குறாங்க, அவர் காலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்துக்கு சொல்கிறாங்க, அவருடைய படைப்பை நீங்கள் மாற்ற முடியாத வரை அவருடைய குணநலன்கள் மாற்ற முடியாது. எப்படி வந்து தலையை வந்து ஒட்ட வைக்க முடியாதோ அது மாதிரி எப்படி வந்து வெட்டி விட்ட காலை வந்து ஒட்ட வைக்க முடியாதோ அது மாதிரி குணநலன்களை மாற்ற முடியாது. ஏன்னு கேட்டால் இது வந்து அவங்க வந்து தாயோடைய வயிற்றுல இருக்கும்போது அவங்களுடைய குணநலன்களை பற்றி வந்து அல்லாஹ் எழுதிட்டான், அவர் நர்பாக்கியசாலியா துர்பாக்கியசாலியா அப்படின்னு அல்லாஹ் எழுதிட்டான் அப்படின்னு சொல்லி அதபுல் முஃப்ரத்தில் இருக்குது. இந்த செய்தி வந்து அதபுல் முஃப்ரத்தில் இந்த செய்தியை வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரி கருத்தில் வந்து சில நூல்களையும் இருக்குது. அப்போ இந்த செய்தி அதாவது அதபுல் முஃப்ரத்தில் வந்து பல இடங்கள்லையும் இருக்குது. அப்போ வந்து அதபுல் முஃப்ரத்தில் வந்து இரநூத்தி எண்பத்தி மூணு. அப்போ அதே மாதிரி ஒரு மிருகத்துடைய குணமெல்லாம் மாறுமா? மாறாது. அப்போ மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னால் முதல் விஷயம் யாருக்கு மாறும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அல்லாஹ்கிட்ட உதவி தேடக்கூடியவங்களுக்கு மாறும், மாற்ற முடியும். மாறவே மாறாதுன்னு சொல்லி மார்க்கம் சொல்லலை. அப்போ மார்க்கத்துடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கு இதில் வந்து வாய்ப்பு கம்மி, மாறாதுங்கிறதுல ஏறக்குறைய அதில் உண்மை இருக்குது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து மாறக்கூடிய விஷயங்கள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இது முஸ்லீமில் வந்து ஆயிரத்தி நானூற்றி பத்தொம்போது பதினாலு பத்தொம்போது அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையில் நின்னது உடனே என்ன ஓதுவாங்கன்ட்டு இருக்குது. அதில் வந்து வஜ்ஜஹது வஜ்ஹில் இல்லதி ஃபதர சமாவாத்தின்ற அந்த ஆயத்தை துவா ஓதுறாங்க. அதில் வரும்போது அதில் நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிடுறாங்க. குறிப்பிட்டு எல்லாம் நற்குணங்களுக்கு எனக்கு வழிகாட்டு, அந்த துவால வருது, நற்குணங்களுக்கு எனக்கு வழிகாட்டு. அதே மாதிரி வந்து நற்குணங்களுக்கு வந்து உன்னை தவிர வேறு யாரும் வழிகாட்ட முடியாது. இப்போ நற்குணங்களுக்கு வந்து வழிகாட்ட சொல்லி கேட்டோம்னா அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும், கிடைக்காமலாம் இல்லை. நான் இப்படி தான் இருப்பேன் பிடிவாதம் பிடிக்கும் போது கிடைக்காம போகும். எல்லாம் எனக்கு நற்குணங்கள் வேணும், எனக்கு இந்த நற்குணத்தை தான் சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் தருவான். அதே மாதிரி துர்குணங்களை வந்து என்னை விட்டு நீக்கு, இது கிடைக்கவே கிடைக்காது, மாறவே மாற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இப்படி துவா செய்ய சொல்லி கற்றுக் கொடுத்துருக்க மாட்டாங்க, மாறும். அப்போ வந்து நற்குணங்களை வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி துர்குணங்களை என்றது அகற்றுவாய, துர்குணங்களை அகற்றுபவர் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, அதோ நன்மை தீமை எல்லாம் உன்னை சார்ந்தது அப்படின்னு துவா செய்ய சொல்லி நபிசலம் கற்றுக் கொடுத்ததாக முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்கு ஆயிரத்தி நானூற்றி பத்தொம்போது. அப்போ ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு தொழுகையாளிகளுக்கு இந்த வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு என்ன இருக்குன்னு கேட்டால், செய்யறது தீமைன்னு சொல்லி முதல்ல உணரணும். அந்த உணரக்கூடிய விஷயம் வந்துருச்சு அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அந்த தீய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் மாறும். அப்போ அது குணத்தை மாற்றவே முடியாது அப்படிங்கிறது வந்து முஸ்லீம்கள் வந்து இந்த விஷயத்தை நம்பக்கூடாது. எந்த அதாவது வந்து ஒரு குணம் இருக்குது, இந்த குணத்தினால வந்து மற்ற மக்கள் பாதிப்படைகிறாங்க, என்னுடைய பொண்டாட்டி பாதிப்படைகிறா, என்னுடைய மகள் பாதிப்படைகிறா, என்னுடைய மகன் பாதிப்படைகிறான், அல்லது என்னுடைய கணவன் பாதிப்படைகிறான், என்னோட சகோதர சகோதரி பாதிப்படைகிறாங்கன்னு சொல்லி தெரியும் போது அந்த குணத்தை வந்து மாற்ற சொல்லி அல்லாட்ட கேட்கும்போது அல்லாஹ் மாற்றி கொடுப்பான். விதியில் எழுதினாலும் அடுத்தது அல்லாஹ் மாற்றி எழுதியிருக்கிறான் அது. அப்போ வந்து எல்லாமே இருக்குது. ஆயத்துக்களும் அந்த மாதிரி முப்பத்தி அஞ்சாவது சொல்ல பதினொன்றாவது வருஷத்துல விதி மாற்றப்படுமா அப்படின்னு கேட்டால் துவாக்கள் மூலம் மாற்றப்படும் இருக்குது.
அப்போ வந்து இதெல்லாம் இப்போ ஒருத்தர் சாபம் கொடுத்தா வந்து வயசு குறையவும் செய்யும். எல்லாம் எழுதியிருப்போம், அறுபதுன்னு எழுதியிருப்போம். ஒரு சாபத்தை வாங்கி அந்த அறுபது வந்து ஐம்பதாக கூட மாறும், நாற்பதாக கூட மாறும். அப்போ இது எல்லாம் மாற்றக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ வந்து அதற்கான வாய்ப்பு எல்லாம் வச்சிருக்கிறான். ஆனால் அல்லாஹ் அறிந்தவன், எல்லாம் அல்லாவுக்கு தெரியும். இந்த விஷயத்தை செஞ்சு இதன் மூலமாக வந்து உனக்கு ஆயுள் அதிகரிக்கும், இந்த விஷயத்தை செஞ்சு இதன் மூலமாக குறையும், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய விதியில் உள்ளதுதான், அந்த பதிவேட்டில் உள்ளதுதான். அப்போ குணத்தை வந்து அல்லாஹ் எழுதிட்டான் அப்படின்னா நம்ம துவா செய்கிறதன் மூலமாக நீ துவா செய்வ, இதன் மூலமாக இந்த கெட்ட குணம் மாறும், இப்படிலாம் அந்த விதியிலேயே தான் இருக்கும். அப்போனால என்னுடைய இதெல்லாம் நான் மாற்ற முடியாது, நான் மாற மாட்டேன். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒரு கணவன்கிட்ட சொல்லும்போது கணவன் நாளை மாற்றிக்க முடியாது இப்படின்னு சொல்கிறது, அல்லது மனைவிகிட்ட சொல்லும்போது மனைவி நாளை மாற்ற முடியாது, அல்லது சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி சொல்லிக்கிட்டா நான் என் குணத்தை மாற்ற மாட்டேன் அப்படின்னா யாரும் மாற மாட்டாங்க அப்படின்னு யாரும் யாரும் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்கவுங்களும் ஒரு குணம் இருக்கும்ல, கெட்ட குணம் இருக்க தானே செய்யும். அப்போ அது கெட்ட குண குணத்தை நீக்குவதா அல்லது அப்படி விட்டுறதா, மார்க்கத்தோட நிலைப்பாடு என்ன? அப்போ அவங்களை உபதேசம் செஞ்சு என்னோட சகாபாக்கள் நபியோடைய வருகைக்கு முன்னாடி குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அவங்க குணங்கள் மிக மோசமாக இருந்துச்சு. நம்ம வந்து மோசமான குணம் சொல்கிறோம்ல, அதை விட மிக மிக மோசமான குணத்தை அவங்க வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருந்தாங்க. அவங்கள மாத்தலையா? குர்ஆன் மாத்தலையா? நபியோடைய போதனைகள் மாத்தலையா? மாத்துச்சு. அப்போ மாறக்கூடிய ஒரு விஷயத்தை மாறாத மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம். நான் மாற மாட்டேன், எனக்கு வந்து முப்பது வயசு ஆயிருச்சு, நான் முப்பது வருஷமா அதை செய்கிறேன், நாற்பது வருஷமா அதை செய்கிறேன். பீடி குடிக்கிற ஒரு பழக்கம்னு வச்சுக்குவோம். பீடி குடிக்கிறவர் வந்து மாற்ற முடியாதுன்னு எப்போ சொல்லுவார்? உயிரே போயிடும் இப்படின்னு சொல்கிற வரைக்கும் மாற மாட்டார். நீ குடிச்சுன்னா உயிர் போயிரும் சொன்னால் என்ன, அடுத்து உயிர் பயம் வந்துருச்சுன்னா மாறுது இல்லை. அப்போ டாக்டர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பேச்சு, இதுக்கு மேலே நீ வந்து இதை செஞ்சேன்னா உயிர் போயிரும், அந்த பேச்சு மாத்துதா இல்லையா? அந்த பேச்சு மாற்றும் போது அல்லாஹ்வுடைய பேச்சை வந்து உள்வாங்கி அல்லாஹ் நம்முடைய ரப்பு, நம்மளுக்கு கட்டளையிடுறதை நம்ம வந்து ஏற்று நடக்கணும் இப்படின்னு நம்புனோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய தீய பழக்கங்களும் மாறும். அத்தகைய நிலைமைக்கு நாம் வந்து வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது பல பேர் நம்ம வழி தவறி போகிற காரணமே நான் மாற்ற மாட்டேன் நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னா நாம் நம்ம குழந்தைகளோட குணத்தை எப்படி மாற்ற முடியும்? குழந்தைக்குன்னு ஒரு குணம் இருக்கும்ல, பையனுக்கு பத்து வயசாகவும் இருக்கலாம், பாஞ்சாவும் இருக்கும், அவனுக்கு ஒரு குணம் இருக்கும்ல. அப்போ அவன் மாற்ற மாட்டேன்னு சொல்லும் போது என் பிறவி குணம் இதுதான், நான் மாற்ற மாட்டேன்னு சொல்லும் போது இப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? தீர்வு குரானை நோக்கி வர்றது தான். குரானில் இருக்க தீர்வு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருக்க தீர்வு. அல்லாஹ் சொன்னால் கேட்பேன், அது என்னுடைய குணம் உன்னுடைய இதெல்லாம் பேச்சே இல்லை, மாற்றிக்குவோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னால் நான் மாற்றிக்குவேன் இப்படின்னு கொள்கை வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய தீய குணம் மாறும். இந்த பிறவி குணங்கிற பேச்செல்லாம் இருக்காது. அத்தகைய நல்ல நிலைக்கு நம்ம முன்னேறி வரணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.